நம்மளோட மைண்ட் பவரில் இருக்கிற விஷயங்களை நம்ம கொண்டு வந்தோம்னா எல்லாத்துலேயும் ஜெயிக்கலாம், எது வேணால் ஜெயிக்கலாம். சரியா? இப்போ இதுக்கு நான் வந்து எனக்கு சில விஷயங்கள் பர்சனலாக பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் நான் அதை ஷேர் பண்ணுறேன். நிறைய அஃபர்மேஷன் பற்றி நம்ம பேசியிருக்கோம். சுய பிரகடனங்கள்னு சொல்கிறோம். பிரகடனம்னா என்ன அப்படின்னா நமக்கு நாமே கட்டளையிட்டுக் கொள்வது. சரியா? நம்ம மனத்தை திடப்படுத்துவது. காலையில் 4லேருந்து 4:10 வரைக்கும் பண்ணணுன்ற இது தங்க நேரத்தின் மிக மிக முக்கியமான விஷயம். இது தங்க நேரம்னா என்னன்னு தெரியல அப்படின்னா கீழே இருக்க லிங்கை போய் கிளிக் பண்ணுங்க. சரியா? Simple logic, right? இப்போ நான் எப்படி பர்சனலாக இந்த பயம் எனக்கு வந்துச்சுன்னா அதை எப்படி OVERCOME பண்ணுறேன், இது என்னோட பர்சனல் தாட்ஸ், ரைட்? இதை வந்து நீங்களும் பண்ணி பார்க்கலாம். இது ஒரு ஷேரிங் தான். இப்போ பெரும்பான்மையான பயங்கள் என்ன இருக்குது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். தண்ணியை பார்த்தா பயம், உயரத்தை பார்த்தா பயம், இருட்டை பார்த்தா பயம். அது இல்லாமல் மிக முக்கியமாக நான் சொல்கிறது மேடை பேச்சு, அப்புறம் கமிட்மெண்ட்டு கொடுத்துட்டு அதை நிறைவேற்ற முடியல, கமிட்மெண்ட் இருக்கேன்ற பயம், அப்புறம் ரிஜெக்ஷன் பயம், ஃபெயிலியர் பயம், அதையும் தாண்டி சாவு பயம். இதில் வந்து ஒவ்வொரு பயத்துக்கும் நம்ம சில வீடியோக்கள் அப்புறமா பண்ணலான்ற, எப்படி இது பர்டிகுலராக இதை தாண்டி வர்றது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பொதுவான ஒரு பயத்தை போக்குறது எப்படி, இதுவே ஒரு